கண்ணுக்கு தெரியாத இளவரசி.
உனக்கு என்னாச்சு?
அப்பா, அப்பா. முன்னொரு காலத்துல அலோரியாங்கிற ராஜாங்கத்துல ஒரு இளவரசி இருந்தாங்க. அவங்க பேரு எலின். என்ன பார்த்தா எப்படி இருக்கு?
நீ ரொம்ப அழகா இருக்க.
இவங்க தான் அவளோட அம்மா அப்பா. ஆனா
நமக்குன்னு ஒரு பொண்ணு இருந்தா அவ உன்ன மாதிரி தான் இருந்திருப்பா.
உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா? ப்ளீஸ் திரும்பி பாருங்க, நான் உங்க பக்கத்துல தான் இருக்கேன். எலின் எல்லாராலையும் மறக்கப்பட்ட ஒரு இளவரசி. இத நம்ம புரிஞ்சுக்கணும்னா முன்னாடி நடந்த கதையை தெரிஞ்சுக்கணும். எலின் அவங்க அப்பா அம்மா கூட தான் வளர்ந்தா. ரொம்ப உற்சாகமா சந்தோஷமா தான் வளர்ந்தா.
மதிப்புக்குரிய அரசே, உங்க ஆட்சி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு.
அரசே, பேராசை புடிச்சு வரி வாங்க வந்தவங்கள நீங்க கையாண்ட விதம் ரொம்ப அற்புதமா இருந்தது. இதோ இவதான் எங்களோட பொண்ணு.
ஓ, ஹலோ ஏலா.
அது அது என் பேரு இல்லையே.
அவ பேரு எலின், எல்லாம் இல்ல. ஓ ஆமால்ல, என்ன நீங்க மன்னிச்சிடுங்க.
அவளுக்கு வாழ்த்து சொல்லுங்க, ஏன்னா அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். நான் சரியா தானே சொன்னேன் எலின்? அடடா, நாங்க எப்படி இவளோட பிறந்த நாளை மறந்தோம்? பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அது வந்து அப்புறம் அந்த கட்டளையை பத்தி அரசே.
கிரீடம் மின்னுச்சு, கவுனம் ஜொலிச்சது. ஆனா அடிக்கடி அவளை கவனிக்காம இருந்தத அவ தனக்குள்ளேயே உணர்ந்துகிட்டு இருந்தா.
வணக்கம் இளவரசி.
திடீர்னு இருட்டுல இருந்து ஒரு உருவம் வந்தது. அவர் பேரு மேலக்கார். அவர் ஒரு மோசமான மந்திரவாதி. இளவரசிய பத்தி தெரிஞ்சுதான் வந்திருக்காரு. யாரு நீங்க?
என்ன மன்னிச்சிடுங்க இளவரசி, நீங்க பிரச்சனையில இருக்கிறத நான் கவனிச்சிட்டு தான் இருக்கேன்.
என்னோட பிரச்சனை யாருக்குமே பெருசா தெரியல.
நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். ஒரு இளவரசி யாருக்கணுக்கும் தெரியாம இருக்கக்கூடாது.
என்ன சொல்ல வரீங்க?
யாருமே உங்களை பார்க்கவே மாட்றாங்க, அதுதானே உண்மை. நீங்க பண்ற வேலை அதுக்கப்புறம் உங்க கனவுகள் எல்லாம் யாரும் கவனிக்கிறதில்ல.
பயத்துல இருந்த இளவரசி இந்த வார்த்தையை தெளிவா கேட்டுக்கிட்டாங்க. நான் யாரு கண்ணுக்குமே தெரிய மாட்டேங்கிறேன், அதனால யாரும் என்ன கவனிக்கல. ஒருவேளை நிஜமாவே நான் யாரு கண்ணுக்கும் தெரியாம இருந்தா அப்ப கவலைப்படுவாங்க.
அப்படின்னா இத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இளவரசி சரின்னு சொல்றதுக்கு முன்னாடி மேலக்கார அவரோட கையை உயர்த்தி ஒரு மந்திரத்தை சொன்னாரு. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீ கேட்டதை நான் உனக்கு கொடுக்கறேன். நீ யாரு கண்ணுக்கும் தெரியாம இருக்கிறது.
இத பார்த்ததுக்கு அப்புறம் பயந்து போய் அவ உள்ள ஓடி போயிட்டா.
அப்பா, அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன். என்ன என்ன நடக்குதுங்க? அவங்க கையை பிடிக்க போனா, ஆனா அவளால தொட முடியல.
டார்லிங், இந்த விழாவை நம்ம ஏன் பண்ணக்கூடாது?
எதுக்கு? ஆனிவர்சரிக்கா? என்ன, எதை பத்தி பேசுறாங்க? இது இது என்னோட பிறந்த நாளாச்சே. அம்மா, அப்பா,
பாத்தியா, எல்லாரும் ஏற்கனவே உன்னை மறந்துட்டாங்க.
உன்னாலதான் உன்னாலதான் இப்படிலாம் ஆச்சு.
நானா? என் மந்திரத்துக்கு முன்னாடியே நீ யார் கண்ணுக்கும் தெரியாம தானே இருந்த. நான் சும்மா நீ உணரணும்னு உனக்கு உதவி செஞ்சேன். <laughs>
கண்ணுக்கு தெரியாத இளவரசியை விட்டுட்டு மேலக்கார் அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போயிட்டாரு. நாட்கள் கடந்துட்டே இருந்தது. அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் அழுதும் கூட அவ யார் கண்ணுக்குமே தெரியல. அவளுக்கு அவ மேலேயே சந்தேகம் வந்துருச்சு. அதனால அந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல. நான் யார் கண்ணுக்கும் தெரியவே இல்லையே. இந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. இவ்ளோ சுலபமா எல்லாரும் மறந்துட்டாங்க. ஹம், அவள ஞாபகம் இருக்கு. அவ அனாராதான். உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா? ஒரு நிமிஷம், உன் கண்ணுக்கு நான் தெரியறேனா? என்னால கேட்கவும் முடியுது. ஹா, இரு, உன் கண்ணுக்கு நான் தெரியறேனா? எலின், இங்க நடக்கிறத எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ மறைஞ்சு போயிருந்தாலும் சரி, நான் உன்னதான் கண்காணிச்சிட்டு இருக்கேன். அந்த சமயத்துல இருந்த மந்திரவாதிகளே அனாரா ரொம்ப நல்லவ. அவங்களும் அலோரியால தான் இருந்தாங்க. ஆனா வினோதமா எல்லாருமே அவங்களையும் மறந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த மேலக்கர் தான். அவனை உங்களுக்கும் தெரியுமா? ஆமா, பெரிய கதையே இருக்கு. நான் அவன் பண்ண தப்பு எல்லாத்தையும் நிறுத்த முயற்சி பண்ணேன். ஆனா அவன் என்ன மறைய வச்சுட்டான். எல்லாரையும் மறக்கவும் வச்சுட்டான். என்னோட எல்லா சக்தியும் நான் இழந்துட்டேன். ஆனா ஒன்ன தவிர. அது என்னது? ஒரு பழங்கால மந்திர கல்லு எடுத்து அனாரா கிட்ட அதை காமிச்சாங்க. இது ஷேடோ கண்ணாடியோட ஒரு பாகம். இது மகத்தான ஒரு நினைவு சின்னம். இது எல்லா தீய விஷயங்களையும் உள்ள இழுத்துக்கும். நாம பயப்படுற விஷயத்த மட்டும்தான் இது எடுத்து காட்டும். ஷேடோ கண்ணாடியா? இது விஸ்பருங்கிற காட்டுல தான் இருக்கு. இத நீ எடுத்துக்கோ. இது கூட இதோட மத்த பாகத்தை கண்டுபிடிச்சிட்டேன்னா நாம விடுதலை ஆயிடலாம். நானா? நீங்க ஏன் அதை கண்டுபிடிக்க கூடாது? மலக்கரோட சாபத்தினால நான் சிலையாயிட்டேன். ம், என்னோட கடைசி மந்திர சக்தியை இதுல பயன்படுத்திருக்கேன். ஓ, அனாரா, என்னாச்சு? நான் குடுக்கற அதிக மந்திரத்தினால நான் சீக்கிரமாவே மறைஞ்சிருவேன். இல்ல, நான் தோத்துட்டேனா என்ன பண்றது? யாருமே மறுபடியும் என்ன பார்க்காம போயிட்டாங்கன்னா? அதுக்கப்புறம் உன்னோட உண்மையான திறமையை யாரும் பார்க்க மாட்டாங்க ஏலன். கண்டிப்பா நீ முயற்சி பண்ணணும். அப்பதான் ஒரு இளவரசிய எல்லாரும் கௌரவமா பாப்பாங்க. அனாராவோட நம்பிக்கை எலின தைரியசாலி ஆக்கிச்சு. அதனால அந்த கண்ணாடியை தேடி போனா.
யாரு கண்ணுக்குமே தெரியாததுனால எலின் பாட்டுக்கு போயிட்டு இருந்தா. அந்த விஸ்பர்ஸ் காட்டுக்கு சீக்கிரமா போயிட்டா. பழங்கால மந்திரத்துக்கு இந்த இடம் ரொம்பவே பிரபலமானது. இது வெறும் காடுதான். இங்க நிறைய மரங்கள் இருக்கு. பார்க்க இந்த இடம் கூட கொஞ்சம் பயமாதான் இருக்கு. காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது அவளை சுத்தி ஏதோ பேச்சு சத்தமெல்லாம் கேட்டுது. ஓ, அங்க பாரு, யாரு கண்ணுக்கும் தெரியாதவங்க வந்துகிட்டு இருக்காங்க.
கடைசியா நம்ம ஃபன் பண்ணலாம்.
தேவதைங்க எனக்கு உதவி பண்ண முடியுமா? அவங்க கண்ணுக்கு நான் தெரியறேனா? தெரியறியாவா? நல்லா தெரியறியே. ஓ,
உனக்கு உதவி செய்யறதுல எங்களுக்கு என்ன ஃபன் இருக்கும்?
அந்த தேவதைகள் அவளை தொல்லை பண்ணுச்சு. அவளோட தலைமுடி, அவளோட ட்ரெஸ் எல்லாத்தையும் இழுத்துச்சு. ஹே, நான் இந்த வழியா போயிட்டு தான் இருக்கேன். இந்த வழியா போறதா சொன்னால
காட்டுக்குள்ள நீ போகும்போது இன்னும் ட்ரிக்கியா தான் இருக்கும்.
இந்த காட்டுக்குள்ள தனியா அவளால முடியாது. எலின் இதெல்லாம் கடந்து போகணும்னு ரொம்ப வேகமா அங்கிருந்து தப்பிக்க முயற்சி பண்ணாங்க. ஓ ஓ, தேவதைங்கள்லாம் நல்லவங்கன்னு நினைச்சேன். ஆனா இவங்க ரொம்ப மோசமா இருக்காங்க. மோசமானவங்கன்னா என்ன, உன்னை கட்டி போட்டு நிலாவுக்கு அனுப்புனாங்க. தன்னை சுத்தி மந்திரவாதி இருக்க இடத்துக்கு எலின் வந்து சேர்ந்தா. பயம் அதிகமாச்சு. இது அவளேதான். இவ பின்னாடிதான் அவனும் வந்துட்டு இருந்தான். நீ இங்க இருக்க கூடாது. ஏன்? இவளை யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா கண்டுபிடிப்பான். பயம் போய் எலினுக்கு குழப்பம் ஏற்பட்டுச்சு. அவங்க இவளை ஏதோ பண்ண போறாங்கன்னு மட்டும் அவளுக்கு தோணுச்சு. அந்த அவரு யாரு? ஒரு நிமிஷம், உங்க கண்ணுக்கு நான் தெரியறேனா? <laughs> கண்ணுக்கு தெரிஞ்சவங்க மத்தியில மறைக்கவே முடியாது. ஏன்னா அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. புகழ்ந்ததை நினைச்சு எலினுக்கு சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் நாங்க சொன்னது வேற யாரும் இல்ல, மேலக்கரதா. நீங்க வருவேன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால உன்னை எதுவுமே அவர் செய்ய விட போறதில்ல. நீங்க என்ன சொல்ல வரீங்க? சீக்கிரமாவே நீ எல்லாத்தையும் புரிஞ்சுப்ப. அவன் வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டான், டிராப்ஸும் வச்சாச்சு. இனிமேதான் உனக்கு இருக்கு. உன்னையே நீ சந்தேகப்பட போற. ஒரு வட்டத்துக்குள்ளேயே நீ சுத்திக்கிட்டு இருக்க போற, பாத்துக்கோ. ஆனா எல்லாமே மாயமாயிடாது. உனக்கு தான் அனாராவோட மந்திரம் இருக்கே. உங்களுக்கு அனாராவையும் தெரியுமா? <laughs> எல்லாருக்கும் தெரியும். நீ தப்பிக்க அதுதான் ஒரே வழி. அதனால நீ ரொம்ப குழம்பிக்காத. எலினுக்கு தைரியம் வந்துருச்சு. அவங்க சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போனா. நடந்து போயிட்டு இருக்கும்போது பக்கத்துல மரங்கள் மட்டும்தான் இருந்தது. யாரோ அவளை கண்காணிக்கிற மாதிரி தோணுச்சு. நான் ஏற்கனவே இங்க வந்த மாதிரி இருக்கே. எவ்வளவு தூரம் நடந்தாலும் பரவாயில்லன்னு ஏற்கனவே இருந்த இடத்துக்கு வந்துட்டா. நான் இந்த வட்டத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கேன்.
பாவம், நீ தொலைஞ்சு போயிட்ட இளவரசியே.
மேலக்கர்!
அந்த ஷேடோ கண்ணாடிய நீ கண்டுபிடிச்சிடலான்னு நினைச்சியா என்ன?
எலின் பயத்துல ஓட ஆரம்பிச்சிட்டா. ஆனா சுத்தி சுத்தி ஒரே இடத்துல தான் ஓடிக்கிட்டு இருந்தா. என்னால கண்டிப்பா இது முடியும்.
இந்த காட்டுக்குள்ளேயே உன்னால வழிய கண்டுபிடிக்க முடியல.
நான்
மக்களுடைய மனசுல கூட உன்னால இடம் பிடிக்க முடியல.
நம்பிக்கை இழக்காம கண்ணை மூடுனா. அனாராவோட மந்திரத்துல இருக்க எனர்ஜில மட்டும்தான் கவனம் செலுத்தினா. அனாரா, தயவு செஞ்சு எனக்கு உதவுங்க. அந்த துண்டு ஜொலிக்க ஆரம்பிச்சுது. ஒரு இருட்டான மந்திர காட்டுக்கு வழிய காமிச்சுது. மந்திரம் நல்ல வழி காட்டுச்சு. அங்க இருந்த விஷயங்கள் எல்லாம் மாறுச்சு. காட்டுக்குள்ள அவளுக்கு வழி தெரிஞ்சுது. அந்த இடத்துல ஒரு ஏரிய பார்த்தா. அந்த ஏரிக்கு நடுவுல ஏதோ மின்னுகிட்டு இருந்தது. அதுதான் அந்த ஷேடோ கண்ணாடி. நான் கண்டுபிடிச்சிட்டேன். அனாராவோட மந்திரம் முடிஞ்சு போனதுனால அவ பார்த்த அந்த கண்ணாடி செதறி உடைஞ்சு போச்சு. அனாரா! அந்த இருட்டான ஏரிய தாண்டி அந்த கண்ணாடி கிட்ட அவ போனா. அதுவும் பாதுகாப்பா. ஆனா மேலக்கர் அங்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தான்.
அப்படின்னா மறைஞ்சு போன இளவரசி என்னையே ஏமாத்திடலான்னு பாத்தியா?
தன்னோட கைகளை பயன்படுத்தி இல்லாத விஷயங்களை இருக்கிற மாதிரி அவன் காட்டினான். எலினோட குடும்பத்தையும் நண்பர்களையும் காட்டினான். அவங்க முகங்களை பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அவங்களுக்குள்ள அவங்க பேசிட்டு இருந்தாங்க.
பாத்தியா, இவங்களுக்கு உன்னை பத்தி கவலையே இல்லை. ஏன்னா இனி நீ எப்பவும் அவங்க கண்ணுக்கு தெரியவே மாட்ட.
இல்ல, நிஜமா இது உண்மை இல்ல.
உன்னை அவங்க நம்புவாங்கன்னு நீ நினைக்கிறியா? இந்த சாபத்தை உடைக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் இல்ல.
நான் நான் நிஜமாவே ஸ்ட்ராங் தான்.
எப்படின்னு சொல்லு. கண்ணாடியில உண்மை மட்டும்தான் தெரியும். உண்மை என்னன்னா நீ எப்பவும் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்ட.
எலின் தன்னோட கண்ணை மூடிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ஞாபகப்படுத்தினாங்க. அந்த வெளிச்சம், அனாராவோட நம்பிக்கை, அங்க இருந்த மந்திரவாதிகள் பண்ண உதவி, அப்புறம் என்னோட செல்ல பொண்ணு எலின்.
எலின்,
இதுக்கப்புறம் இளவரசி எல்லாரும் கௌரவமா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் தனியா இல்ல. என்னை யாரும் பார்க்கலனாலும் என் மேல எல்லாருக்கும் அக்கறை இருக்கு. எனக்கும் அவங்க மேலெல்லாம் அக்கறை இருக்கு. தைரியத்தை கொண்டு வந்து அவ அவளோட கண்ணை திறந்து பார்த்தா. அப்போ ஒரு ஸ்பார்க் வந்தது. கண்ணாடி கிட்ட சண்டை போடுறதுக்காக கிட்ட போனாங்க. மேலக்கருக்கு அதை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படியாச்சும் இந்த கண்ணாடிய நான் உடைச்சே ஆகணும்.
உடைக்க போறியா? உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு.
ஓ,
வருஷ கணக்கா கண்ணுக்கு தெரியாம நான் நிறைய பேரை மாத்திருக்கேன். ஒவ்வொரு மறந்து போனவங்களாலையும் என் சக்தி அதிகமாயிட்டே இருக்கு.
ஓ,
அதுவும் உன்ன மாதிரி ஒரு முட்டாள் இளவரசி என் வழியில வரத நான் விடவே மாட்டேன்.
ஒரு பயங்கரமான சக்திய மேலக்கர் வெளியே கொண்டு வந்தான். அப்ப எலின் அந்த கண்ணாடியை வச்சு அதை தடுத்துட்டா.
இல்ல, ஆ ஆ
அந்த கண்ணாடி அந்த சக்தியை இழுத்துக்கிட்டு அது என்ன பண்ணணுமோ அதை சரியா பண்ணிடுச்சு. என்ன என்ன நடக்குதுங்க? ஆ,
இல்ல இல்ல, ஓ.
எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆ, திடீர்னு புதுசா யாரோ அவ முன்னாடி வந்தாங்க. நீங்க யாரு? எனக்கு உங்களை தெரியும், உன்னையும் தான். ஆனா
நாங்களும் அந்த மோசமான மந்திரவாதியால பாதிக்கப்பட்டவங்க. நீங்க தான் எங்களை காப்பாத்திருக்கீங்க இளவரசி.
நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம ராஜாங்கத்துக்கு திரும்ப போலாம். ரொம்ப நன்றி. மேலக்கரோட மந்திரம் இதுக்கப்புறம் வேலை செய்யல. எலின் மத்தவங்களோட தன்னோட வீட்டுக்கு போனா. இளவரசி எலின், நீ சாதிச்சிட்ட. உன்னோட பயத்தெல்லாம் தாண்டி நீ ஜெயிச்சிட்ட. நான் சாதிச்சிட்டனா? நிஜமாவா? உன்னால எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. உன்னால முடியும்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஹெலின்,
ஓ எலின்! அவளோட அம்மாவும் அப்பாவும் அவளை நெருங்கி ரொம்ப பாசமா கட்டி பிடிச்சாங்க. நீ தொலைஞ்சிட்டோன்னு நாங்க பயந்துட்டோம் தெரியுமா?
எங்களுடைய பொண்ணை நாங்க எப்படி மறப்போம்னு நீ நினைச்ச?
நான் ரொம்ப பயந்துட்டேன். என்னை யாருக்கும் ஞாபகம் இல்லைன்னு நினைச்சேன். ஓ எலின், ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ. எங்க பொண்ணை நாங்க மறப்போமா? எனக்கு நல்லாவே தெரியுமா. கடைசியா அந்த பெரிய சக்தியா இருந்தது ஷேடோவோட கண்ணாடியும் இல்ல, மந்திரமும் இல்ல. எலின் தனக்குள்ள கண்டுபிடிச்ச அந்த தைரியம்தான். இருட்டுனால அவளை சிறைப்பிடிக்க முடியல. ஏன்னா அவளோட வெளிச்சம் என்னன்னு அவ கண்டுபிடிச்சிட்டா. ஒரு மறைஞ்சு போன இளவரசியா தன்னோட ராஜாங்கத்துக்கு அவ திரும்ப வரல. ஆனா ஒரு கதாநாயகியா அவ திரும்ப வந்தா. எல்லார் கண்ணுக்கும் அவ ஒரு தைரியசாலியா தெரிஞ்சா.